ஒரு மனிதர் வந்தார் யாத புலை ரஹத்து வந்து சொன்னார் நீங்க போல இருக்கிற பயான் பாவம் செஞ்சா அல்லாஹ் செய்விச்சிருவார துனியால ஒன்றுமே உருப்படியாக நடக்காதுன்னு சொல்றீங்க ரிசுக்கு குறைஞ்சு போய்த்திருமன்னு சொல்றீங்க குடும்பங்கள்ல பிரச்சனை வரும்னு சொல்றீங்க நான் பாவம் செஞ்சு கொண்டே இருக்கிறேன் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல நல்ல வருமானம் வந்து கொண்டிருக்கிறேன் எதிர்பார்த்ததை பேரு பெற்ற ஆட்கள் மக்கள் என்ன மதிக்கிறாங்க நான் எவ்வளவு கேம கொடுத்தாலும் எவ்வளவு உள்ளால பாவங்களை விட்டாலும் மக்கள் என்ன தலைக்கு மேலால தூக்கி வச்சு அப்ப உலமாக்கள் பொய்ய சொல்லித்தான் நீங்களை பயமுறுத்துறீங்கன்னு கேட்டான் புதையலிவனையா அது அமதுல்லாஹ யாரை விளங்கிக் கொண்டாங்க விளக்கம் இல்லாத மனுஷன் ஒன்னு வந்திருக்கிறார் விளக்கம் இல்லாததா இப்படி நினைச்சு கொண்டிருக்கிறார் அவரின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க உங்களுக்கு தஹஜுத் நேரத்துல கண்முடி கேளுமான்னு கேட்டாங்க தஹஜுத் நேரத்துல விழிப்பு வருகதா தஹஜுத் கெளும்பி ரெண்டு ரக்காத்தாவது தொழுகிறீங்களான்னு கேட்டாங்க அவர் சொன்னார்

இன்னும் கொஞ்சம் எளிமையாக விலங்கு விளங்கப்படுத்தணும் சொன்னாங்க புல்லை யாது ரஹமத்துல்லாஹ் யானே யாருக்கு அல்லாஹ் தஹஜூதல கண் விழிச்சு எழுப்பி தொழக்கூடிய சந்தர்ப்பம் கொடுக்கல்லையோ அவங்க விலகிக்களோன்னு என்ன தெரியுமா உங்களுக்கு எப்படியும் கஷ்டங்கள் இருக்குது நோய்கள் இருக்குது உங்களோட கஷ்டங்கள் தேவைகளை கேளுங்கண்டு அல்லாஹ் வாரத்திலிருந்து அனௌன்ஸ் பண்ற நேரம்தான் நகஜூத் அந்த நேரத்துல நீங்க அழுகுற அழுகையை அந்த அழுகைய முனுகள் சத்தத்தை கூட அல்லாஹ் கேட்கறதுக்கு விருப்பம் அதனால ஒண்ணு ஒழுப்பல்ல அப்பதான் அவருக்கு பட்டிச்சா உன் அழுகையும் கண்ணீரை பாக்குறது கூட தேவையை பூர்த்தி செய்யறது எப்படி போனாலும் உன் அழுகைய பாக்குறது கூட அல்லாஹ் தயார் இல்ல அந்த அளவுக்கு நீ அல்லாவோட பார்வையில கோபிக்கப்பட்டவனாக ஆகியிருக்கிறார் என்று சொன்ன பொழுதுதான் அவர் விழிக்கிறார் இன்னைக்கு எத்தின பாவங்கள்

அதை விட பயங்கரமாக பாவம் செய்து கெட்டுப்போய் இன்னும் என்றா எந்த பாவத்தால எது பறிக்கப்படுகிறதுன்னு கூட விளம்பமில்லாத ஆட்களாக இருக்கிறோம் என்றாங்க எனக்கு ஆயிரத்து நானூறு வருஷத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட நிலைமை எவ்வளவு பரிதாபமாக இருந்திருக்கும் எங்களிட தக்பீர் கட்டினா அல்லாவிட அச்சம் வருகுதா எல்லாரும் நினைச்சு கொண்டிருக்கிறோம் அந்நிதி நேரம் தொழுதுட்டு போனதாக ஷரத்தையும் பருந்தையும் செய்துட்டு நினைக்கிறோம் தொழுது முடிச்சதாக அஞ்சு நேரம் தொழுது என்று சொல்றான் தக்பீர் கட்டினா ஒரு ஒரு தடவையாவது அல்லாஹ் சிந்தனை வந்து வெற்றியாளர்கள் என்று சொல்லே உள்ளட்சத்தோடு தான் வெற்றியாளர்கள் என்றான் அது அஃப்லஹல் ம் அல்லது ஊமிங்கள் வெற்றி பெற்றுதாக யாரு மூமிங்கள் முதலாவது அடையாளம் தொழுகையிலட்சத்தோடு தொழுகிறாங்களே அவங்கதான் வெற்றி பெற்ற பூமிகள் என்று சொல்றார் பைத்து பாவம் வந்து தொழுகையை மட்டும் வச்சுட்டு தொழுகை என்ற கோதை வச்சுட்டு அதில் இருக்கிற விட்டமின் குசுவ கலந்து கொண்டு போயிடுச்சு